Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க, மரவள்ளி கிழங்கு வடை ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். உளுந்து வடை, மசால் வடை இதெல்லாம் ஒரு டேஸ்ட்டுன்னா இந்த மரவள்ளி கிழங்குல செய்கிற வடை வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். மேலே கிறிஸ்பியாக, உள்ளார நல்லா ஸ்பாஞ்சு மாதிரி சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் விரும்பி சாப்பிட்ற மாதிரி நான் இன்றைக்கி செஞ்சு காமிச்சிருக்கேன். ரொம்பவே டேஸ்ட்டான இந்த மரவள்ளி கிழங்கு வடை வந்து நம்ம தாத்தா பாட்டியெல்லாம் சாப்பிட்ட ஒரு கிழங்கு. அந்த கிழங்குல நான் வடை செஞ்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது வந்து கடலைப்பருப்பு 100 கிராம் எடுத்திருக்கேன். துவரம்பருப்பு 50 கிராம். இது ஒரு கப்புன்னா அது அரை கப் எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த கப்பால் எடுக்கிறீங்களோ அதில் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் வந்து மெஷர்மெண்ட் கப்பால் அளந்து காமிச்சிருக்கேன். இப்போ இதை ரெண்டையுமே ஒன்றா சேர்த்து நம்ம ஊற வச்சுக்க போகிறோம். இதை வந்து நல்லா கிளஞ்சிட்டு நல்லா கையால் திருகி விட்டு பிசைஞ்சு கழுவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி ஒரு 5 காஞ்ச மிளகாய் போட்டு ஊற வச்சுருங்க. இது ஒரு 2லேருந்து 3 மணி நேரம் ஊறலாம். இப்போ நான் ஈவினிங் செய்ய போகிறீங்கன்னா மத்தியானம் சமையலை முடிச்சுட்டு ஊற வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஊற வச்சுட்டு இது ஓரமாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மரவள்ளி கிழங்கு ஒரு 3/4 கிலோ மரவள்ளி கிழங்கு நான் எடுத்திருக்கேன். இதுக்கு தோலெல்லாம் சீவிட்டு நல்லா பிசைஞ்சு அந்த தோலை மண்ணெல்லாம் இல்லாமல் கழுவிட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் தோலெல்லாம் மேலே தோலெல்லாம் உரிச்சிட்டு நல்லா கேரட்டு துருவுறதெல்லாம் துருவி வச்சுக்கோங்க. அப்போ தான் மிக்சியில் அரைக்க கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நான் வந்து கடலப்பருப்பெல்லாம் நல்லா தண்ணியை வடிச்சிட்டு இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கணும். அதுக்கு ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான நம்ம மற்ற பொருளெல்லாம் சேர்க்குறதெல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதோட அளவுகள்லாம் நான் வந்து செய்ய அந்த போட்டு மாவு பிசையும் போதே உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ மரவள்ளி கிழங்க நல்லா கேரட்டு துருவுறதெல்லாம் இந்த மாதிரி துருவிட்டு இதில் பால் இருக்கும், தண்ணி மாதிரி இருக்கும், அதோடு போட்டு நம்ம வடை தட்டினோன்னா வடை வந்து எண்ணெய் குடிக்கும். அதனால் அந்த பாலை வந்து நல்லா புழிஞ்சு வச்சுக்கோங்க. மேலே இருக்க அந்த தண்ணியை வந்து அப்படியே இருத்துட்டு கடைசியாக அந்த பால் மாதிரி இருக்கும், அதை வந்து நம்ம வடையோடு சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். பாருங்கள், தண்ணியே இல்லை இதில். மரவள்ளி கிழங்குல ஒரு பால் மாதிரி வரும். கையால் புழிஞ்சு பார்த்தோம்னா நமக்கு தெரியும். நம்ம துண்டு துண்டாக அரிஞ்சு போட்டோம்னா நமக்கு வந்து நிறைய வந்து மிக்சி அரைக்காது. இந்த மாதிரி துருவி சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். கிரைண்டரில் சேர்த்தாலும் இதே மாதிரி செய்யுங்க. அப்போ தான் நம்ம மிக்சி கிரைண்டர்லாம் சீக்கிரம் வீணாக போகாது. இப்போ பருப்புகளையும் அந்த காஞ்ச மிளகாவையும் சேர்த்து அரைச்சிடலாம் நம்ம. இதுக்கு பூண்டு வந்து ஒரு 10 பூண்டை நான் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி. நம்ம அந்த பருப்பெல்லாம் சேர்க்குறதுனால வாயு சேரும். அதனால் ஒரு துண்டு இஞ்சியை நல்லா பொடி பொடியாக சேர்த்து இதோடு சேர்த்து அரைச்சிட்டோன்னா நல்லாயிருக்கும். கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி சேர்க்காதீங்க. தண்ணி சேர்க்காம அந்த ஊற வச்ச அந்த தண்ணி சத்துலேயே நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த மாதிரி நல்லா கெட்டி பதமாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ அதே மிக்சி ஜாரில் நம்ம கிழங்கு துருவி வச்சுருக்க அந்த கிழங்க, மரவள்ளி கிழங்க நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் வந்து ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். அந்த இந்த பிளெண்டு மோடில் அரைக்கணும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு 2-3 சுற்று சுற்றி எடுத்துகிட்டு வந்திங்கன்னா போதும். இந்த மாதிரி கொர கொரப்பாக இருந்தால் போதும். ரொம்ப தண்ணியாக அரைக்க வேண்டாம். தண்ணியாக இல்லாமல் பார்த்துக்கோங்க. இந்த மாவு வந்து இதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம அரிசி மாவோ இல்லை சோள மாவோ எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. ஒன்லி அந்த பருப்பு, அந்த கிழங்கு, இது ரெண்டையும் போட்டு மற்ற பொருளெல்லாம் நம்ம சேர்த்து பிசைஞ்சு செய்கிறப்ப தான் இந்த மரவள்ளி கிழங்கு வடை வந்து நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். மேலே வந்து கிறிஸ்பியாக நல்லா சுட சுட சாப்பிட்றப்ப பிரமாதமாக இருக்கும். இப்போ இந்த பருப்பு, அரைச்ச பருப்பு, அரைச்ச கிழங்கு, பச்சை மிளகாய், ஒரு பச்சை மிளகாய் வந்து அரிஞ்சு சேர்த்துருக்கேன். கொத்தமல்லி, இது கருவேப்பிலை, வெங்காயம். வெங்காயம் வந்து நான் வந்து இதுக்கு 3 பெரிய வெங்காயம் நல்லா தாராளமாகவே நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். வெங்காயம் நிறைய சேர்த்து செய்கிறப்போ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த வடை. அதே மாதிரி பருப்பு கம்மியாக இருக்கணும், நம்ம திருவி போடுற அந்த கிழங்கோட குவான்டிட்டி வந்து அதிகமாக இருக்கணும். அப்போ தான் இந்த கிழங்கு வடை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் உப்பு, டேபிள் சால்ட்டு, பெருங்காயத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் ஒரு பிஞ்சு போட்டுக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் பொடிச்ச சோம்புத்தூள் அது சேர்த்துக்கோங்க. அவ்வளவுதான். இது எல்லாத்தையும் சேர்த்து தண்ணியெல்லாம் எதுவும் நம்ம சேர்க்கக்கூடாது. அப்படியே நல்லா கையால் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. நம்ம ஏற்கனவே இந்த தண்ணி பால் வேறு வச்சுருக்கோம்ல, அந்த தெளிய வச்சுருக்கேன் நான் புழிஞ்சு வச்சதை. அதை வந்து லாஸ்ட்டாக நம்ம வந்து வடை தட்டும் போது நம்ம சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். இப்போயே சேர்த்து வச்சிட்டோம்னா தண்ணி விடும். அந்த தண்ணியை இருத்துட்டு அடியில் வந்து பால் மாதிரி இருக்கும், அதை சேர்த்துக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும் வடை சாஃப்டாக. இப்போ நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. நல்லா கையால் நல்லா பிசைஞ்சிட்டு மூடி வைக்கணும். இப்போ வந்து அந்த காலத்துலலாம் வந்து தாத்தா பாட்டியெல்லாம் இந்த கிழங்க சாப்பிட்டுட்டு தான் வயல் வேலைக்கெல்லாம் போவாங்களாம். நம்ம வந்து இந்த கிழங்க அவிச்சு உப்பு போட்டு அவிச்சு தாளித்து சாப்பிட்டுட்டு வேறு சாப்பாடெல்லாம் அந்த காலத்தில் கிடையாதான், இதுதானா. நம்ம வந்து இந்த வடை தட்டி சாப்பிட்றது, அப்புறம் வடை தட்டி சாப்பிட்றது, இதெல்லாம் வந்து அவங்க செஞ்சுருக்காங்க. நம்மளும் அந்த பழைய காலத்து ரெசிபியெல்லாம் வந்து நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிபியெல்லாம் எப்போவுமே சாப்பிட்லாம். இப்போ வந்து நம்ம அந்த பாலை இருத்துட்டு புழிஞ்சு வச்சோம்ல தண்ணி, அதை பாலை இருத்துட்டு அடியில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொல கொழப்பாக இருக்கும். அதை இதோட போட்டு நல்லா சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். தட்டும்போது அதை செய்யுங்க. முன்னாடி செஞ்சு வச்சுட்டிங்கன்னா தண்ணி விடும். எண்ணெயை ஊற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா அடுப்பில் சட்டியில் எண்ணெயை ஊற்றி சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பிசைய ஆரம்பிங்க. அப்போ தான் எந்த ஒரு வடை ரெசிபியும் எண்ணெய் குடிக்காமல் இருக்கும். இப்போ இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் ஹோல் போட்டு நான் இன்றைக்கி வடை தட்ட போகிறேன். இதை வந்து நீங்கள் ஆமா வடை மாதிரி போட கூட போடலாம், அதாவது ஓட்டெல்லாம் போடாமல் கூட செய்யலாம். நான் நடுவில் வேகணும் அப்படிங்கிறதுக்காக ஹோல்ஸ் போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் விருப்பம் எப்படி வேணாலும் தட்டி போட்டுக்கலாம். நீங்கள் சாதாரணமாக கூட தட்டி போட்டுக்கலாம். நம்ம அரைச்ச மாவு எல்லாம் தண்ணி எல்லாம் இல்லாமல் இருந்தால் கரெக்டாக நம்ம அந்த தட்டி போடுறப்ப கரெக்டான இந்த சைஸில் நமக்கு வடை வரும். எண்ணெய் ஒரு 1/2 லிட்ரு கடலெண்ணெய் ஊற்றி சூடு பண்ணியிருந்தேன். அதில் இப்போ இந்த வடையை தட்டி போட்டிருக்கேன். நீங்கள் எந்த எண்ணெயில் வேணுமோ பொரிச்சிக்கலாம். இந்த வடை வந்து கொஞ்சம் வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். மற்றபடி வந்து சூப்பராக இருக்கும் இந்த வடை. நம்ம உளுந்து வடை, மசால் வடை, இந்த வடை செய்ய ஆரம்பிச்சிட்டிங்கன்னா மரவள்ளி கிழங்கு பார்க்குறப்பெல்லாம் நீங்கள் வாங்கி உடனே இந்த மாதிரி வடை தட்ட ஆரம்பிச்சிருவீங்க. காய்கறி கடைக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக ஒரு தடவை ஒரு 1/2 கிலோ கிழங்க வாங்கி இந்த மாதிரி வடை தட்டி சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். இதுக்கு கார சட்னி, தேங்காய் சட்னி, தேங்காய் சட்னியை விட கார சட்னியே சூப்பராக இருக்கும். தொட்டுக்கிட்டு சாப்பிடும்போது நமக்கு இன்னும் கொஞ்சம் சாப்பிட்டா தேவலாம்னு இருக்கும். நான்லாம் தட்டும்போதே சுடையிலே ஒரு 4 வடை உள்ளார தள்ளிடுவேன். ரொம்ப பிடிக்கும் எனக்கு. நான் இதில் வந்து அடை கூட செய்வேன். முருங்கைக்கீரையெல்லாம் போட்டு அடை செஞ்சோம்னா சூப்பராக இருக்கும். அது அரிசி ஊற வச்சு செய்வாங்க எங்கள் ஊர் பக்கம்லாம், தஞ்சாவூர் மன்னார்குடி பக்கம்லாம் இந்த உரப்படை, இந்த மாதிரி கிழங்கடைலாம் ரொம்ப ஃபேமஸ்ஸு. இப்போ இது மாதிரி செஞ்சாச்சு வடை. எல்லா மாவையும் நான் தட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாருங்கள். சூப்பராக இருக்குது. இது யாரும் கிழங்கு வடை, கிழங்குல செஞ்ச மரவள்ளி கிழங்குல செஞ்ச வடைன்னே யாருமே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு நம்ம சொன்னால் தான் தெரியும்.
மேலே நல்லா கிறிஸ்பியாக உள்ளார நல்லா ஸ்பாஞ்சு மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும். எண்ணெயே குடிக்கலை பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதில் அரிசியோ எதுவுமே நம்ம ஊற வச்சு சேர்க்கல. வெறும் பருப்பு, கடலப்பருப்பு, துவரம் பருப்பு மட்டும் 150 கிராம் தான் போட்டிருக்கேன். 3/4 கிலோ கிழங்குக்கு அவ்வளவுதான் நான் போட்டிருக்கேன். மற்றபடி வெங்காயம், தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் போட்டு செஞ்சதுனால சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதும் போல் உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.